கடையில் வாங்குற Readymade நைட்டிஸை உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஃபிட்டிங்காக போடணும்னு ஆசையாக அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
இந்த நைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு XXL size. இதோடைய ஷோல்ட்ரு, ஹேண்ட் எல்லாமே லூஸாக இருக்குது. எனக்கு எக்ஸலே போதும், ஹைட்டுக்காக தான் XXL வந்து எடுத்தேன். இப்போ இதை என்னோட சைஸுக்கு எப்படி ஆல்ட்ரு பண்ண போகிறேன் அப்படின்றதான் காட்ட போகிறேன்.
லூஸாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைட்லேருந்து இதை வந்து அப்படியே நம்ம பிடிச்சி போடுவோம். அப்படி போட்டோம்னா நமக்கு லுக்காகவே இருக்காது. நான் சொல்கிற இந்த மெத்தடில் ஒரு தடவை ஆல்ட்ரு பண்ணி போட்டு பாருங்கள், செம்ம ஃபிட்டிங்காக சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நைட்டியில் இருக்கிற அந்த ரெண்டு கையுமே பிரித்து எடுத்துருங்க. ஷோல்ட்ரு நமக்கு ஒரு 3.75 இன்ச் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. 3.75 கொஞ்சம் அகலமாக தான் இருக்கும். 3.75 இன்ச் மார்க் பண்ண இடத்துல இருந்து நேராக ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவை வந்து பார்த்துட்டு அது கூட ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா போதும். நான் ஒரு 11 இன்ச் பக்கம் வந்து வச்சுருக்கேன். இப்போ 3.75 இன்ச்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு அந்த ஆம் கோல் முடிகிற இடத்துல அந்த பாக்ஸை வந்து முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்பயும் போல் ஆம் கோல் ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம ட்ரா பண்ணதுக்கு மேலேயே கரெக்டாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்ஸுமே எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அகலமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் சைட்ஸுமே கொஞ்சமாக நான் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்குது. பிரித்து வச்சுருந்தா அந்த ஹேண்ட் பீஸை இது கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு கொஞ்சமாக தான் டிஃப்ரென்ஸ் வருது. ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டிஃப்ரென்ஸ் வந்தது அப்படின்னா அந்த கட் பண்ணி வச்சுருக்க பீஸை இது கூட ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போ தேவைப்படலை அப்படின்றனால அப்படியே தான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஹேண்ட் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ண அந்த சென்டர் பீஸோட நம்ம ஹேண்டோட சென்டர் பீஸை வச்சுட்டு நம்ம நடுவில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓரத்துலேருந்து ஜாயின் பண்ணோன்னா ஒரு பக்கம் முன்ன பின்ன வந்து ஹேண்ட் வரும். இந்த மாதிரி சென்டர்லேருந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்லாம் இந்த டிப் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹேண்ட் ஸ்டிச்சிங் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஹேண்டோட ஃப்ரண்ட் சைடு இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ ஹேண்டோட பேக் சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். அகைன் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துலேருந்து ஆப்போசிட் சைடில் அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கை வந்து பார்த்திங்கனாக்கா கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நைட்டிக்கு ரெண்டு பக்கத்துமே ஹேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ நம்ம சைட் ஜாயின் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ண வரைக்கும் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தையல் நம்ம ஃபுல்லாக கொடுத்துக்கலாம். கையோட சுற்றளவு நமக்கு எந்த அளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 6.75 இன்ச் அளவுக்கு வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரியே நம்ம மார்பு சுற்றளவு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 10 இன்ச் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணிக்கலாம். கையில் மார்க் பண்ண அந்த இடத்துல இருந்து ஆம்கோல் மார்க் பண்ண அந்த இடம் வரைக்கும் கரெக்டாக நேர் கோடாக வந்து தைச்சிட்டிங்க அப்படின்னாக்க சைட் ஜாயிண்டிங் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும்.
ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ சைடு ஜாயின் பண்ணிட்டேன். ஹிப் கிட்ட மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து வளைச்சி பிடிச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும். தைச்சதுக்கப்புறமா போட்டு காமிச்சிருக்கேன். ஆம்கோலுமே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. கையுமே நமக்கு தகுந்த அளவுக்கு ஃபிட்டிங் சூப்பராக வந்து இருக்குது. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.